மத நல்லிணக்கத்தை எடுத்துக்காட்டும் விதமாக மானாமதுரை அருகே கோயில் கும்பாபிஷேகத்திற்கு பேனர் வைத்த இஸ்லாமியர்கள் சிவகங்கை மாவட்டம் லாடநேந்தல் வீரமா காளியம்மன் கோயில் உள்ளிட்ட ஏழு கோயில்களுக்கு இன்று கும்பாபிஷேகம் நடந்த நிலையில் லாடநேந்தல் இஸ்லாமியர்கள் அனைவரையும் வரவேற்று பேனர் வைத்தது வரவேற்பை பெற்றுள்ளது லாடநேந்தல் வீரமா காளியம்மன் கோயில் சுற்றுவட்டார பன்னிரண்டு கிராம மக்களுக்கு குலதெய்வ கோயிலாகும் வீரமா காளியம்மன் கோயில் விநாயகர் கோயில் ஐயனார் கோயில் முனியாண்டி சுவாமி கோயில் ஊர்காவலன் சுவாமி கோயில் முத்தையா சுவாமி கோயில் காமாட்சி அம்மன் கோயில் உள்ளிட்ட ஏழு கோயில்களுக்கு ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் நடத்த தீர்மானிக்கப்பட்டு கிராம மக்கள் திருப்பணி வேலைகளை நடத்தி வந்தனர் கும்பாபிஷேகம் இன்று காலை நடத்த முடிவு செய்யப்பட்டு கடந்த இருபத்தி நான்காம் தேதி கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது இன்று காலை ஐந்து மணிக்கு முதலில் விநாயகர் கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தது தொடர்ந்து வரிசையாக அனைத்து கோயில்களிலும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது காலை பத்து மணிக்கு வீரமாகாளியம்மன் கோயில் கோபுரத்தில் சிவாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கேரளாவிலிருந்து கதகளி கலைஞர்கள் சிவன் பார்வதி வேடமிட்டு வலம் வந்தனர் லாடனேந்தரில் குறிப்பிடத்தக்க அளவில் இஸ்லாமியர்களும் வசிக்கின்றனர் ஒரே நேரத்தில் ஏழு கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்படுவதை அடுத்து பக்தர்களை வரவேற்று பள்ளிவாசல் அருகே பிளக்ஸ் பேனர் வைத்திருந்தது பார்வையாளர்களை கவர்ந்தது